Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers, job seekers. Use your free time to earn no fixed hours, work at yours, just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification. 99941 04160. Tamil Nadu based company SBO Digital Marketing. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். சென்னை சேலையூர் அருள்மிகு ஆண்டவன் கந்தாசிரமம் ஆலய வழிபாடு பார்க்கலாம் வாங்க. தாம்பரத்தில் உள்ள கந்தாசிரமம் என்பது சென்னையில் உள்ள சேலையூரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முருகன் கோவிலாகும். இது சுவாமிநாத சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பஞ்சமுக ஹேரம்ப கணபதி போன்ற பிற தெய்வங்களையும் கொண்டுள்ளது. இந்த கோவில் சிறப்பு பூஜைகள், வேத பாடசாலை, கோபூஜை போன்ற அன்னதானம் போன்ற பல தெய்வீக சேவைகள் வழங்கப்படுகின்றன. இடம் தாம்பரம் சேலையூரில் அமைந்துள்ளது. முக்கிய தெய்வம் சுவாமிநாத சுவாமி. மற்ற தெய்வம் கமலசித்தி விநாயகர், பஞ்ச ஆரம்ப கணபதி. சேவைகள் சிறப்பு பூஜைகள், அன்னதானம், வேத பாடசாலை, கோபூஜை மற்றும் ஹோமங்கள். சுமார் 19 அடி உயரமுள்ள பஞ்சலோகத்தில் ஆன பிரம்மாண்ட சுதர்சனமூர்த்தி கிழக்கு நோக்கியும் அவருக்கு பின்னால் மேற்கு நோக்கி லட்சுமி நரசிம்மரும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். பொதுவாக சுதர்சன கரத்தின் பின்புறம் யோக நரசிம்மர் இருப்பார். ஆனால் இங்கு லட்சுமி நரசிம்மர் இருப்பது சிறப்பு. தஞ்சை பிரகதீஸ்வரர் பானத்தை விட உயரமான பானத்தோட லிங்கம் இங்கு உள்ளது. இது 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய சகசரலிங்கமாக அமையும். தஞ்சாவூர் லிங்கத்தின் பானம் ஆவுடையாருக்கு மேலுள்ள பகுதி 7 அடி 6 அடி 6 அங்குலம் உயரம் உள்ளது. இந்த சகசரலிங்கத்தின் பானம் 8 அடி 1 அங்குலம் ஆக இருக்கும். இதன் எதிரே 6 அடி உயர உள்ளது. இந்த அஷ்டசங்கரலிங்கத்தின் வரிசைக்கு 53 என்ற கணக்கில் 19 வரிசைகளில் 107 சிறு லிங்கங்கள் இருக்கும். பிரம்மாண்ட லிங்கத்துடன் சேர்ந்து 1008 லிங்கங்கள் என கணக்கில் கொள்ளப்படும். இதன் எடை 20 டன் ஆகும்.
காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். அருள்மிகு சுவாமிநாத சுவாமி திருக்கோயில், கிழக்கு தாம்பரம், கந்தாஸ்ரமம், சென்னை மாவட்டம். தினமும் மதியம் அன்னதானம் நடக்கிறது. அன்னதான மண்டபத்தில் அன்னபூரணி தனி பீடத்தில் அருள்பாலிக்கிறார். கோபுரங்கள் ஒரிசா மாநில பாணியில் அமைக்கப்பட்டுள்ளன. அமைதியான முறையில் தியானம் செய்ய மண்டபம் உள்ளது. பஞ்சலோகத்தில் ஆன பிரம்மாண்டமான ஐயப்பன் சிலை வேறு எங்கும் இல்லை. அஷ்டதஜ புஜ மகாலட்சுமி துர்கா தேவி அருள் செய்கின்றனர். ஞான செல்வம் பெருக மேற்கு பார்த்த முருகனையும் எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சர்வேஸ்வரரையும் பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். பஞ்சமுக ஹரம்ப கணபதி. கணபதியின் 32 அம்சங்களில் ஒருவரான பஞ்சமுக ஹரம்ப கணபதி சென்னை கந்தாசிரமத்தில் அருள்கிறார். 12 அடி உயரம், 5 முகம், 10 கரம், சிங்க வாகனத்துடன் கன்னி மூலையில் இருக்கிறார். அபயம், வரம், பாசம், தந்தம், ருத்ராச மாலை, மாவட்டி பரசு, உலக்கை, மோதகம், பழம் ஆகியவற்றை தாங்கியுள்ளார். சங்கடஹர சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி நாட்களில் விசேஷ அபிஷேக ஆராதனை உண்டு. இவரது சன்னதி உள்ளனர். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.